இப்போ நம்ம மீன் குழம்புக்கு தாளிச்சு விடுவோம். முதல் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லா காயட்டும். இப்போ கொஞ்சம் கடுகு போட்டுக்கிடுவோம். நான் கடுகு மட்டும் போட்டு மீன் குழம்பு தாளிக்க மாட்டேன். கடுகு, சீரகம், வெந்தயம், மிளகு, இந்த மூணு போட்டு தான் நான் எப்பவும் மீன் குழம்பு தாளிப்பேன். பாருங்க, கடுகு எல்லாமே நல்லா வெடிச்சு வந்துருச்சு. கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு வெள்ளைப்பூடு போட்டுக்கிறோம். வெள்ளைப்பூடு போட்டு லேசாக வதக்கி விட்டுக்கலாம். வெள்ளைப்பூடு கொஞ்சம் தான் வேகணும், ரொம்ப வேக வேணாம். அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். நான் சின்ன வெங்காயம் தான் அரிஞ்சு வச்சுருக்கேன். பெரிய வெங்காயம் போடனாலும் போடலாம். எங்கள் வீட்டில் நாங்கள் எப்பவும் மீன் குழம்புக்கு சின்ன வெங்காயம் தான் போடுவோம். அதனால நான் சின்ன வெங்காயம் போடுறேன். நான் இப்போ பச்சை மிளகா போடுறேன். நான் எந்த குழம்புக்குனாலும் பச்சை மிளகா ஒன்றுனாலும் போடுவேன். எதனாலனா குழந்தைங்கள்லாம் சாப்பிட்றதுனால பச்சை மிளகா போட்டால் செமிச்சிடும், சீரணிச்சிடும். அதனால கண்டிப்பாக பச்சை மிளகா ஒரு மிளகானாலும் எந்த குழம்பு வச்சாலும் போடணும். போட்டோம்னா குழந்தைங்களுக்கெல்லாம் நல்லது. அதனால ஒரு பச்சை மிளகா போடுறேன். நம்ம அதுக்குள்ளே தேங்காவை பேஸ்ட் பண்ணிடலாமா? தேங்காய் வந்து பேஸ்ட் பண்ணிடுவோம். வாங்க போய் தேங்காவை பேஸ்ட் பண்ணிட்டு வந்துடுவோம். நல்லா ஆறிடுச்சு தேங்காய். பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. நல்லா வதங்கிடுச்சு. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளியை சேர்த்துட்டு நல்லா தக்காளியும் நல்லா வதங்கட்டும். நம்ம அதுக்குள்ளே போய் புளியெல்லாம் கரைச்சி வச்சுக்கலாம். புளியெல்லாம் கரைச்சி மிளகாலாம் சேர்த்து மிளகா பொடியெல்லாம் சேர்த்துக்கலாம். பாருங்க மக்களே, தேங்காய் வந்து நல்லா ஒரு இதாக ஆயிடுச்சு.
பாருங்க, தேங்காய் நல்லா நிறம் மாறிடுச்சு. இப்போ நம்ம இதை மிக்சி கிண்ணத்தில் மாற்றிக்குவோம். அரைச்சி நல்லா பேஸ்ட் பண்ணிடணும் தேங்காவை. அப்படிங்கிறதுனால நம்ம கொஞ்சம் நேரம் ஆறட்டும். நம்ம அதுக்குள்ளே குழம்புக்கு தாளிச்சு விட்டுறலாம். தேங்காவை கொஞ்சம் ஆற வச்சுட்டு நம்ம குழம்புக்கு தாளிச்சிடலாம். அதுக்கப்புறம் நல்லா பேஸ்ட் பண்ணிடலாம். நல்லா தேங்காவை பேஸ்ட் பண்ணலாம். இப்போ பாருங்கள், தேங்காய் நல்லா பேஸ்ட் பண்ணியாச்சு. நல்லா பேஸ்ட் பண்ணிட்டோம்னா நல்லாயிருக்கும். கொஞ்சம் நம்ம வறுத்ததுனால தேங்காய் கொஞ்சம் ஒயிட்டாக இருக்காது, கொஞ்சம் கலர் சேஞ்சாக தான் இருக்கும். தேங்காவை நல்லா வறுத்துருக்கிறோம் இல்லையா, அதனால கொஞ்சம் கலர் சேஞ்சாக தான் இருக்கும், பிரச்சனை இல்லை. வாங்க நம்ம புளியை நல்லா கரைப்போம். எங்கள் ஏரியாலாம் தென்காசி சைடெல்லாம் நாங்கள் தேங்காய் எல்லா குழம்புக்குமே நாங்கள் தேங்காய் சேர்ப்போம். எங்களுக்கு தேங்காய் சேர்த்தா தான் குழம்பே நல்லாயிருக்கும். மீன் குழம்பா இருக்கட்டும், மட்டனாக இருக்கட்டும், சிக்கனாக இருக்கட்டும், நாங்கள் கண்டிப்பாக தேங்காய் சேர்த்தே ஆகும். எங்களுக்கு தேங்காய் கண்டிப்பாக சேர்ப்போம். எனக்கு இந்த மாங்காய் வந்து கேரளாவிலேருந்து வந்திருக்குது. ஒரு மாங்காய் போட போகிறேன். எங்கள் வீட்டில் எல்லார் வீட்லேயுமே மாங்காய் மரம் இருக்குது. எங்கள் சித்தி வீட்டில் இருக்குது, எங்கள் சித்தப்பா வீட்டில் மாங்காய் மரம் இருக்குது, எல்லா வீட்லேயும் மாங்காய் மரம் இருக்குது. இந்த சீசனுக்கு எனக்கு மாங்காய் வந்துக்கிட்டே இருக்கும். வீட்டில் மாங்காய் நான் விலைக்கே வாங்க வேண்டாம், மாங்காய் வீட்டில் வந்துக்கிட்டே இருக்கும். யாராவது ஊருக்கு போய் மாங்காய் கொண்டு வருவாங்க எனக்கு. அதனால நான் மாங்காய் மட்டும் நான் விலைக்கு வாங்கவே மாட்டேன் சீசனுக்கு. இப்படி எனக்கு மாங்காய் எப்பவும் வரும். இனி சீசன் முடிகிறது வரை மாங்காய் வீட்டில் இருக்கும் ஸ்டாக்கு. ஊர்ல இருந்து மாங்காய் நிறைய வந்துருக்குது. இன்னும் வரும், இன்னும் நிறைய வரும். இன்னும் சித்தி வீட்டுக்கு போகல. சித்தி வீட்டுக்குள்ள போனோம்னா சித்தி வீட்டில இருந்து நிறைய வரும். பசங்களுக்கு லீவ் விட்டா போவேன், அங்கேருந்து நிறைய வரும்.
மிளகா பொடி போட்டுருக்கேன். நான் வீட்டில் அரைச்ச மிளகா பொடி தான். வீட்டில் அரைச்ச மிளகா பொடி சேர்த்துக்கிட்டேன். மஞ்சள் பொடியும் சேர்த்துக்கிட்டேன். இவ்வளோ வீடியோ ஆன் பண்ணிருக்கியா? இவ்வளோ மாங்காய் கிடக்கு. இந்த மாங்காவை என்ன செய்யலாம்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. மாங்காய் நான் ஊறுகாய் போட்டால் எனக்கு மாங்காய் கெட்டு போயிடுது, ஊறுகாய் கெட்டு போயிடுது. அதனால என்ன பண்ணலாம்னு எனக்கு ஒரு கமெண்ட் பண்ணுங்க மக்களே. மாங்காய் ஊறுகாய் கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ கொஞ்சமாக நான் கல்லுப்பு சேர்த்துக்கிடுறேன். அப்போ தான் வெங்காயம் தக்காளியில் நல்லா கல்லுப்பு பிடிக்கும். நல்லா கல்லுப்பு போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கணும். நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கோம்ல புளி மிளகா எல்லாம் போட்டு மிளகா பொடியெல்லாம் போட்டு கரைச்சி வச்சுருக்கோம்ல, இதை அதில் ஊற்றிடுவோம். இப்போ ஊற்றிட்டு இதை கொதிக்க வச்சுடுவோம். அது கொதிக்கட்டும். மூடி போட்டு மூடி வச்சுடுவோம். மூடி போட்டு நல்லா மூடி வச்சுடுவோம். கொதிக்கட்டும். அது வர அது கொதிக்கட்டும். மாங்காய் நல்லா வேகட்டும். நான் இதோட தேங்காவை அரைச்சி வச்சிருக்க தேங்காவையும் இப்போ ஊற்ற போகிறேன். பாருங்க, தேங்காய் அரைச்சி வச்சிருக்கேன், அதையும் இப்போ இதில் ஊற்ற போகிறேன். தேங்காவையும் மாங்காவையும் போட்டாச்சு. இப்போ நல்லா கிளறி நல்லா கிண்டி விட்டுடுவோம். குழம்பு கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கும். உங்கள் குழம்பு கொதிக்கையில் நல்லா குழு குழுன்னு வந்துடும். இன்னும் நான் மீன் போடலை. எண்ணெய் நல்லா கொஞ்சம் பிரிஞ்சு நல்லா கொதிச்சு நல்லா வரட்டும். அதுக்கப்புறம் தான் நான் கடைசியாக தான் மீனை போட்டு இறக்குவேன். முதல்ல நான் மீன் போட மாட்டேன். கொஞ்சம் நல்லா எண்ணெய் பிரியணும், இன்னும் நல்லா கொதிக்கணும் குழம்பு. நல்லா கொதிச்சு எண்ணெய் பிரிஞ்சு வந்தால் தான் மீனை போட்டு இறக்கணும்னா சூப்பராக இருக்கும் மீன் குழம்பு. இப்போ பாருங்கள், மீன் குழம்பு பாருங்கள் நல்லா கொதிச்சிருச்சு. சைட்லலாம் பார்க்குறீங்களா, கொஞ்சம் நல்லா எண்ணெய் திறந்து நல்லா வர மாதிரி இருக்கா? இப்படி இருந்தாலே போதும். இப்போ இதில் நம்ம மீன் ஆட் பண்ணிவிடுவோம். மீன் ஆட் பண்ணுறேன் பாருங்கள்.
மீன் ஆட் பண்ணி கொஞ்ச நேரம் மூடி வைப்போம். கொஞ்ச நேரம் தான் மூடி வைக்கணும், ரொம்பலாம் வைக்கக்கூடாது. ஒரு 5 நிமிஷம் தான். பாருங்க, நல்லா கொதிச்சிருச்சு. நல்லா இருக்கு. மாங்காய் எல்லாம் போட்டு சாப்பிட்டு பாருங்க, சூப்பராக இருக்கும் மீன் குழம்பு. மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. மீன் பாருங்க, நல்லா வெந்துடுச்சு. அவ்வளோதான். மீன் குழம்ப நம்ம இறக்கிட வேண்டியதுதான். இனி சாதத்தில் போட்டு நம்ம சாப்பிட வேண்டியது. எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, subscribe பண்ணுங்க, பெல் பட்டன் அமுக்குங்க. இங்கே பாருங்க, இப்போ நம்ம மீன் குழம்பு ஊற்றுவோம். மீன் குழம்பு பாருங்க, சூப்பராக இருக்கா? மீன் நல்லா வெந்து நல்லா இருக்குது. சாப்பாட்டோட மீன் குழம்பு ஊற்றிக்கிடுவோம். எங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, பெல் பட்டனை அமுக்குங்க, subscribe பண்ணுங்க.